அதாவது நீங்க வேற எதுல வேணாலும் விளையாடலாம், ஆன்மீகத்துல விளையாடக்கூடாது. அதை வந்து இந்த அரசு நல்லபடியா புரிஞ்சுக்கணும். நாங்க யாருக்கும் விரோதியும் கிடையாது, எதிரியும் கிடையாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் காலையில் நாங்க வேண்டிட்டு கிளம்புறோம். சுமூகமா முடியணும். எல்லாரும் இன்னும் தாய் எப்பயும் இருக்கிற மாதிரி மாமன் வச்சு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியா தான் இருக்கணும்னு நினைக்கிறோம். நீங்க உங்க வழியை பாருங்க, நாங்க எங்க வழியை பாக்குறோம். உங்க தெய்வம் உங்களுக்கு பெருசுன்னா எங்க தெய்வம் எங்களுக்கு பெருசு. எங்க தெய்வம் எந்த காலத்துல இருந்திருக்குதுன்னு அவங்க அவங்க மனசாட்சிக்கு தெரியும், சரிங்களா? இது 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. நாங்க நினைச்சா எவ்வளவோ பண்ணலாம். அதை வந்து மனசுல வச்சுக்கிட்டு முஸ்லீம் சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுங்க. இனி வந்து இந்த மாதிரி இருந்தாலும் அவங்க அவங்க சமூகத்துக்குள்ள இருக்கிறவங்க அவங்க அவங்கள கண்டிச்சு வைங்க. ஏன்னா இப்ப வர எங்களுக்கு வந்து எந்த இதுக்கும் பயப்பட மாட்டேங்கிறாங்க. பெரியவங்க இதுல இருக்கிற பெரியவங்க தான் இதை எடுத்து சொல்லி அவங்கவுங்க தாயா பிள்ளை எப்பயும் போல இருக்கிற மாதிரி அனுசரணையா இருங்க. இது வந்து ஜனநாயக நாடு. என்னைக்குமே இந்தியாவோ தமிழ்நாடோ யாருக்கும் விரோதிங்க கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே நம்ம எப்பயும் ஒற்றுமையா இருக்கலாம். அவங்க அவங்க சாமிங்களை அவங்கவுங்க கும்பிடுங்க. இவ்வளவுதான் நாங்க கேட்டுக்கிறோம்.
உங்க பேரு, எந்த பகுதி?
நாங்க தமிழ் செல்விங்க, கோயம்புத்தூர்லேருந்து வரோம். உலக சிவனடியார்கள் திருவிழா.
இருந்து வந்திருக்கோம். முருகரோட மலையை வந்து காப்பாத்துறதுக்காக வந்திருக்கோம். இது வந்துட்டு எந்த மதத்தையோ இல்லை வந்து நாங்க தனிப்பட்ட முறையில பேசுறதுக்கு வரல, யாரையும் விரோதியாக பாக்குறதுக்காக வரல. எங்களுடைய தெய்வம் எங்களுக்கு முக்கியம், அவங்கவுங்களுக்கு அவங்களுடைய கடவுள் முக்கியம், எங்களுடைய கடவுள் முக்கியங்கிறதுக்காக நாங்க வந்திருக்கோம்.
உங்க பேருமா?
என்னோட பெயர் சக்தி, கோயம்புத்தூர்ல இருந்து வரோம்.
எங்க இருந்து வரீங்க?
வணக்கம். திருப்பரங்குன்றம் வந்து முருகன் மலை, என்னுடைய அப்பன் மலை. என்னுடைய அப்பன் மலையை பார்த்து இன்னொருத்தர் வந்து என்னோடது உன்னோடதுன்னு சொந்தம் கொள்றதுக்கு யாருக்குமே அருகதையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. ஏன்னா எங்க அப்பா மலை, என் மூதாதையர் மலை, என் மூதாதையருடைய சொத்து. அதை எப்படி இன்னொருத்தர் வந்து இல்லைன்னு சொல்ல முடியும்? ஒரு ஓட்டுக்காகவும் மக்களோட ஒற்றுமையை குலைக்கிறதுக்காகவும் என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு என் முருகன் இதுக்கு ஒரு நல்ல பதிலடி கொடுத்திருக்கான். இனிமேல் எந்த தீய சக்திகளும் இந்து மக்களை பிரிக்க முடியாதுங்கிறதுக்கு ஆணித்தனமா முருகன் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரொம்ப அருமையா பதிலடி கொடுத்துட்டான். யாரு கூட கூடாதுன்னு சொன்னாங்களோ அவரை வச்சே உத்தரவு கொடுத்தாம்பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு கொடுத்தாங்க. எங்களுடைய இந்து அமைப்புகளை யாராலும் எதுவும் செய்ய முடியாது, உடைக்க முடியாது என்பதற்கு இது ஒரு சான்று. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்து மக்களின் ஒற்றுமை பாரத் மாதா கி.
வணக்கம். இன்னைக்கு எல்லாருமே ஒரு மாதிரி ஒரு புலகாங்கிதம் அடைந்த ஒரு நிலையில இருக்கோம். ஏன்னா நேத்திக்கு சாயங்காலத்துல இருந்து என்ன நடக்குமோ என்ன நடக்குமோ, எங்க போனாலும் காவல்துறை இங்க போகாத அங்க போகாத, இங்க பேரிகார்ட் போட்டிருக்காங்க. 8 பக்கமும் இந்த திருப்பரங்குன்றம் மலைக்கு சுவாமியை பார்க்கறதுக்கு கூட போகிறதுக்கு பலவிதமான தடைகள் இருந்தது. ஆனா இது ஒரு மத சார்பற்ற நாடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த நாட்டுல ஒரு சாரார், நான் நவாஸ்கனிங்கிற ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி, நான் மேல போய் இது வக்பு வாரியத்துக்கு உண்டானதா அப்படிங்கிறது அவருக்கு அந்த அதை பத்தின ஒரு நிலைப்பாடு கூட என்னங்கிறது தெரியாம மக்களெல்லாம் அழைச்சிட்டு போகும்போது இதில் தலையிடாத காவல்துறை இன்னைக்கு சாதாரணமாக ஒரு ஒற்றுமையாக இல்லாத கூட்டம் என்று நினைத்த இந்துக்களை ரொம்ப ரொம்ப படுத்திட்டாங்க. எங்களுக்கு காவல்துறை மேல மிக மிக ஒரு மரியாதை இருக்கு, பக்தி இருக்கு, நம்பிக்கை இருக்கு. அவங்களும் காவல்துறை ஒரு காக்கி சட்டையை போட்டிருக்கோமேங்கிற ஒரு எண்ணத்துல இருப்பாங்களே ஒழிய உள்ளுக்குள்ள நம்ம முருகன் நம்ம சாமிங்கிற எண்ணம் நிச்சயமா இருக்கும். இது ஏதோ இன்னைக்கு வந்த முருகன் அல்ல. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தன் என்று துணைனாலும் கண்டுகொண்டு அன்பு திடுவேனேன்னு அருணகிரிநாதர் 13ஆம் நூற்றாண்டுலயே சொல்லியிருக்காரு. அதனால இந்த அறுபடை வீட்டுல முதல் படை வீடாக இருக்கக்கூடிய இந்த திருப்பரங்குன்றம் இந்துக்கள் மட்டுமல்ல, இந்தியர்களாகிய நாம் அனைவருக்கும் சொந்தம். நாம் இந்த அறுபடை வீடுகளை மனதார வணங்கி எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க முருகன்கிட்ட மிகவும் மிகவும் வேண்டி விரும்பி நாம பக்தியோட கேட்டுக்கிறோம். ஆனா இந்த 2 நாள் கிடைத்த ஒரு பதட்டமான சூழலுக்கு இன்னைக்கு நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு கடைசி நேரத்துல கொடுத்தால், லேட்டா கொடுத்தால் லேட்டஸ்டா வந்தோம் பாருங்க. இங்க கூடின கூட்டம் முருகனுக்காக கூடின கூட்டம், யாரும் பிரியாணி கொடுத்து வாங்க வந்த கூட்டம் அல்ல. எல்லாரும் பிரியமாக வெற்றிவேல் முருகனுக்கு, வீரமலை முருகனுக்கு, கந்தனுக்கு அரோகரா அப்படின்னு பச்சை தண்ணி பல்லுல குத்தாம 6 நாட்களாக சக்தி விரதம், சஷ்டி விரதம், சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னு எங்களுடைய தாய்மார்கள் அனைவரும் அவர்களுடைய வாழ்க்கையில் முருகனை தன்னுடைய மகனாக, தகப்பனாக, அப்பன் சாமியாக அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு அங்கமாக முருகன் இருப்பார். அவருடைய வேலுண்டு வினை இல்லை என்று முருகப்பனை அவருடைய தெய்வமாக கொண்டாடும் அனைத்து பக்தர்களும் நல்ல வளமோடு வளமோடு வாழ்க என்று முருகன்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இன்னைக்கு தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம எல்லோரும் இங்க கூடியிருந்து இன்ற ஒரு வெற்றிக்கு ஒரு முதல் பிள்ளையார் சுழி போட்ட இதற்கு நன்றி, வணக்கம். என்னுடைய பெயர் பானுமதி சுவாமிநாதன். நான் இங்க மதுரையில இருக்கேன்.
வழக்கறிஞர். எப்படி 800 ஆண்டு காலம் உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் வழிகாட்டின்படி எம்பெருமான் அயோத்தி அதிபதிக்கு சட்ட போராட்டத்தின் மூலம் அயோத்தி அதிபதியை மீட்டோமோ, அதே போல் இன்று மதுரை உயர்நீதிமன்ற நீதி அரசர்கள் மூலம் மதுரை மாமண்ணில் திருப்பரங்குன்ற மலையை உயர்நீதிமன்றத்தினுடைய சட்ட போராட்டத்தின் மூலம் இன்று இந்துக்கள் மீட்டெடுத்த ஒரு வரலாறு மதுரை மக்கள் மூலம் நிரூபித்திருக்கிறது. இங்கே கூடிய கூட்டம் முருக பக்தர்களுடைய கூட்டம் ஒட்டுமொத்தத்தினுடைய தமிழ்நாட்டினுடைய செங்கோட்டையை ஆட்டி அசைச்சிருக்கிறது என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். திருப்பரங்குன்ற மலை முருகனுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் இங்கே ஒட்டுமொத்த முருக பக்தர்களும் அணி திரள்வோம் என்று நீதிமன்றம் உத்தரவின் மூலம் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நாங்கள் இங்கே வரதே இப்போ வந்து ட்ரெயினில் எங்களுக்கு வந்து நாங்கள் இங்கே வரது பெரிய சிரமமான விஷயமா இருந்தது. அதாவது நம்ம மதுரை மட்டும்தான் இருக்கிற டார்கெட் இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா நம்ம கிராம லெவலில் கூட அங்கே டார்கெட் வச்சு, கிராம லெவலில் கூட டார்கெட் வச்சுங்க வரக்கெல்லாம் பண்ணியிருந்தாங்க. நான் இங்கே வந்து சேருமாங்கிறது கூட ஒரு பெரிய ஒரு சூழ்நிலையாக இருந்ததுங்க. ஆனால் முருகன் அருளால் நாங்கள் வந்து சேர்ந்தா சிறப்பாக நிகழ்ச்சி முடிஞ்சதுங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. மனப்பூர்வமாக ஆத்மார்த்தமாக இந்த ஒரு நிகழ்ச்சி நடந்ததுங்க. இந்துக்களுக்கான ஒரு ஒரு இதாக நிகழ்ச்சியாக நாங்கள் பார்க்குறோங்க. முருகனுக்கான ஒரு வெற்றி நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்குறோங்க. நாங்கள் ஈரோடு மாவட்டத்திலிருந்து வர மணிமேகலைங்க.
நாங்கள் 2 நாளாக வந்து முடிவு பண்ணி எல்லாத்தையுமே ஒரு 40-50 பேர்த்த 2 டிராவல்ஸ்க்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சுருந்தோம். கடைசி நேரத்தில் 144 தடை உத்தரவு போட்டனால கொஞ்சம் எல்லாருமே பயந்தாங்க. அப்புறம் நாங்கள் வந்து சரி நேற்று நைட்டு 11, 12 மணி வரைக்கும் யாரும் தூங்க வேண்டாங்க, ஏதோ ஒரு முடிவு பண்ணி நம்ம இங்கே போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 12 மணிக்கு எல்லாரும் முடிவு பண்ணோம். பஸ்ஸு இல்லைன்னா ட்ரெயின் ஏதோ ஒன்றில் போவோம், இல்லைன்னா பாதி இறக்கி விட்டாங்கன்னா எப்படியாவது ஏதோ வழியாக ஆட்டோ பிடிச்சாலும் ஏதோ போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரொம்ப சிரமப்பட்டு ட்ரெயின் புக் பண்ணி ட்ரெயின் இதுக்கு வித் ரிசர்வ்டு இதில் போயிட்டு நாங்கள் வந்தோம். வந்து சேருவோமான்ட்டு தெரியல. நாங்கள் ஏற ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் பார்த்தீங்கன்னா போலீஸ் அங்கே எல்லாமே நிறுத்தி வச்சுருந்தாங்க. எங்களை எப்படி இருந்தாலும் ஒவ்வொரு ஏரியாலையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க மதுரையில் அப்படின்னாலும் கொஞ்சம் இது பண்ணோம். கொஞ்சம் பயந்து எல்லாம் சொன்னாங்க. ஃபோன் மேலே ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தாங்க எல்லாருமே, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக போயிட்டு வாங்கன்ட்டு. ஆனால் நான் ரொம்ப பத்திரமா வந்து சேர்ந்துட்டோம். கரெக்டாக நாங்கள் வந்து இறங்கினோடனே 144 தடை உத்தரவு இதாயிடுச்சு. அப்புறம் எல்லாரும் போராட்டத்துக்கு இது சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டோம் நாங்களுமே. எல்லாம் இந்த வெற்றி வந்து எங்கள் முருகனுக்கு தான் சேரும். வெற்றிவேல் முருகனுக்கு. நாங்கள் வந்து ஈரோடு தெற்கு மாவட்டம், பேர் வந்து சியாமலா கௌரி, மகளிரணி மாவட்ட செயலாளர் இருக்காங்க.
வெற்றிவேல் வீரவேல் ஞானவேல் சக்திவேல். இந்த திருப்பரங்குன்ற மலைக்கு இன்னொரு பேர் உண்டு, பர்வதமலைன்னு பேர் உண்டு. அது மட்டுமில்லை, நம்மளுடைய இந்து மக்களும் இந்து முன்னணியும் மற்ற எல்லா சபையும் சேர்ந்து இந்த வெற்றியை வீரவேலாகவும் வெற்றிவேலாகவும் இதை எடுத்து முதல் முதலாகவே எடுக்கவில்லை. அதனால் எங்களுக்கு இது வெற்றி என்பதை இந்த இடத்திலே கூறிக்கொண்டு, நாங்கள் கண்டிப்பான முறைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கட்டடத்தையும் இதையும் எங்க அனைத்து இந்துக்களும் ஒன்று சேர்ந்து அதை அகற்றுவோம் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். இந்து மகா சபை மாநில பொதுச்செயலாளர் SP Ganesan என்ற சாமி, மதுரை மாவட்டம்.
திருப்பரங்குன்றம் முருகன் மலை அறுபடை வீடுகளில் முதலான வீடாக இருக்கக்கூடிய முருகனுடைய திருக்கோயிலில் அங்கே மேலே சில இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவர்களும், குறிப்பாக ராமநாதபுரத்தை சேர்ந்த MP Awaskani அந்த மலையோட புனிதத்தை கெடுக்கிற மாதிரி மலையின் மேலே சென்று அசைவ உணவுகளை உண்டது இந்துக்கள் மத்தியில் மிகப்பெரிய மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் ஒரு இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்புணர்வை கூட ஏற்படுத்துகிற அளவுக்கான ஒரு செயல்களை செஞ்சிருக்காரு. இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இன்னும் கூட இதற்காக ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை இந்து மக்கள்கள், இந்து அமைப்புகள் அனைவருமே சேர்ந்து பொதுமக்கள் கூட உள்ளிட்ட கவன ஈர்ப்பு போராட்டத்தை திமுக அரசுக்கு எதிராக இங்கே நடத்துகிறாங்க. அதுக்கு திமுக அரசு மதுரை மாநகரம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் 144 கிட்டத்தட்ட ஒரு எமர்ஜென்சி பீரியட் அறிவிக்கிற மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும் கைது செஞ்சு அனைத்து இந்துக்களையும் இந்து சகோதரர்களையும் கைது செய்கிறது மிகப்பெரிய வருத்தம் தரக்கூடிய விஷயம். அது இன்னும் சொல்லப்போனால் திமுகவுடைய ஆட்சியில்
சார் ஷார்ட்டாக முடிச்சு போகலாம்.
திமுக நபர்கள் என்ன வேணாலும் செய்யலாம், திமுக கொடி கட்டியிருந்தா என்ன வேணாலும் செய்யலாம்ன்றதை தாண்டி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களும் சரி, சகோதர சகோதரி எல்லாருமே காவி கயிறு கட்டியிருந்தா அவங்களால ராமநாதபுரம் எங்கள் மாவட்டத்தில் இருந்து சொல்கிறேன், காவி கயிறு கட்டியிருந்தா அவங்கள பஸ்ஸில் ஏறி வந்தால் கூட அவங்கள அரெஸ்ட் பண்ணி வீட்டில் வைக்கிறாங்க. ஒரு காவி வேஷ்டி கட்டிட்டு வந்தவங்கள திரட்டி பிடிக்கிறாங்க. ஒரு திருநீர் அணிஞ்சு வெளியே வந்தால் கூட அவங்கள ஒரு குற்றவாளி மாதிரி பார்க்குறாங்க. திமுக அரசும் ஸ்டாலின் அவர்களும் எதை நோக்கி பயணம் பண்ணுறாங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டில் இதனால் மிகப்பெரிய ஒரு மத மோதலை தான் தூண்டுற விதமாக இருக்குது. நான் என்றைக்குமே இஸ்லாமிய மதத்தில் இருந்தாலும் என்னுடைய சகோதரர்களுக்கும் இந்த தேசத்துக்கும் எந்த ஒரு பாதிப்பு வந்தாலும் முதலாளாக நான் குரல் கொடுப்பேன், முதலாளாக இங்கே நிற்பேன்.
உங்கள் பேர் எந்த பகுதி சார்?
நான் வந்து ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் அஜ்மல் கான் அங்கேருந்து.